ஓஸ் வணக்கம், இது Tamil நண்பர் சேனல், நான் உங்கள் Tamil. ஓகே ஓஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், புதுசாக நம்ம ஒன்று பேக் பண்ணிக்கிறோம். அதாவது என்ன அப்படின்னா புது வீடியோ எந்த மாதிரி அப்படின்னா வாசித்ததில் வாசித்ததில் பிடித்தவை அப்படின்னு சொல்லி சொல்லி போக போகிறோம். ஓகேங்களா? வாசித்ததில் பிடித்தவை அப்படின்னா நம்ம அதாவது நம்ம படித்த நான் படித்த தெரிஞ்ச விஷயத்தில் அது தெரிஞ்சதை உங்களுக்கு நான் உங்களுக்கு அந்த வீடியோவை மேக் பண்ணி உங்களுக்கு போட போகிறேன். ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம், அதாவது compare to India to other foreign companies, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நாட்டிலிருந்து நம்ம நாட்டில் இருக்கிற பொருட்களை எப்படி நம்ம வந்து வெளிநாட்டில் வந்து இப்போ பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சாறு இது டிப்ஸாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம நான் படித்ததில் உங்களுக்கு தெரிஞ்சு நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இது உண்மையான விஷயங்கள் தான். ஓகேங்களா? அதாவது வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பழைய காலத்து மெத்தடும் சரி, இப்போ இருக்கிற மெத்தடும் சரி, அதாவது எப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சோறாக்கிட்டு இருப்போம். சோறாக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து எப்பயுமே சோறாக்கிட்டு கஞ்சி, அந்த காலத்துலலாம் கஞ்சி குடிப்பாங்க. அதாவது சோ சோறாக்கி அந்த க கஞ்சியை வடித்து குடிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? பட் இப்போலாம் வந்து குக்கர் வச்சு யூஸ் பண்ணுறோம். குக்கர் யூஸ் பண்ணாலும் அந்த கஞ்சி வந்து அப்படியே வரதில்ல, அப்படியே குக்கர் விசில் ஒரே தான் போயிடுது. ஓகேங்களா? சில பேர் அந்த கஞ்சி குடிக்கிறதே எல்லாம் யூஸ் பண்ண வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சமைக்கிற அந்த கஞ்சி வந்து வீணாக பண்ணி வீணா பண்ணி தூக்கி எரிஞ்சு எரிஞ்சிடறோம், இல்லை வந்து ஆட்டுக்கோ மாடுக்கோ ஊற்றுறோம். ஓகேங்களா? ஆனால் இப்போ அதே கஞ்சியை வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டென்மார்க்கில் கடையில் வந்து அப்படியே ஒரு ப டப்பாவில் ஊற்றி வச்சு அதை வந்து ரைஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு லிட்டர் இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நூற்றி இருபது ரூபா ரேட்டில் அவங்க விற்றுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து குக்கர் மட்டும் இல்லை, அங்கே வந்து நம்மளுடைய விஷயங்களே மாறி போயிடுச்சு. ஓகேங்களா? அதாவது வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி எல்லாம் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது. நாம தான் அதை மாதிரி ஒதுக்கி ஒதுக்கிட்டு இருக்கிறோமே தவிர வந்து, ஆனால் வெளிநாட்டில் அதெல்லாம் பயன்படுத்திருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ரேட் போட்டு, அதாவது அதோட நம்ம இருக்க அதுக்கு ஒரு தனி ஒரு ரேட்டு ஒரு மதிப்பு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அடுத்ததாக பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரைஸ் ட்ரிங்க் அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பனம்பழம், அதாவது பனங்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பனம்பழம், பனங்கொட்டை, ப்ளஸ் அது வந்து பனை நொங்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பனை மரத்தில் வந்து வரும்போது பனை மரத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து நமக்கு யூஸ் ஆகிற பொருள் தான். ஓகேங்களா? பனை மரத்தும் சரி, அதே தென்னை மரமும் சரி, அதே மாதிரி எல்லாமே எல்லாம் யூஸ் பண்ணாத பொருள் தான். அதில் பனை மரத்தில் பனை நொங்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம இங்கே நிறைய பேர் வந்து பனை நொங்கு நிறைய பேர் தெரியாவே இருக்கலாம். அந்த பனை நொங்கு சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோ நல்லது, குளிச்சு வேர்க்குரு கொப்பளங்கள்லாம் கூட அடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெய்ய காலத்தில் கிடைக்க வேண்டிய ஒரு பனம் நொங்கு துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம நாட்டில் அழிஞ்சிட்டு இருக்குது. ஆனால் துபாயில் ஒரு நொங்கோட விலையை இரநூத்தறுபது ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. நம்மளுடைய பாரம்பரிய தமிழனோட பாரம்பரியமே வந்து எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறது ரொம்ப வருத்தத்துக்காக. நம்ம அதை வந்து அதுக்காக விழிப்புணர்வு நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், வேப்பங்குச்சி. வேப்பங்குச்சி எத்தனை பேர் நம்ம பல்லு விளக்கிறோம்? உங்களுக்கு சின்ன வயசில் நீங்கள் உங்களை ஞாபகப்படுத்தி பாருங்கள், எத்தனை பேர் பல்லு, அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து யாருமே வேப்பங்குச்சி கொடுத்து கொடுத்து பல் விளக்குறது இல்லை. பட் அதுக்கு முன்னாடி நம்ம காலத்தில் நான் நானாக பல் விளக்கிறேன், அது வந்து வேப்பங்குச்சியில் விளக்கிறேன். நீங்கள் சில பேர் வேப்பங்குச்சியில் விளக்குறீங்கன்னா அதோட வந்து உங்களுக்கு அந்த வேப்பங்குச்சியில் பல் விளக்குங்க பல் துலக்கங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸாக, அருமையான ஒரு அனுபவமாக இருந்துன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ துபாய், அதாவது வந்து இந்த வேப்பங்குச்சி கார்பரேட் நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு வேப்பங்குச்சியோட விலை வந்து பத்து டாலர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளோட இந்திய மதிப்பில் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி விற்றுக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம என்ன பண்ணுறோம், வேப்பங்குச்சியே யூஸ் பண்ணுறதில்ல. வேப்பங்குச்சியை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக வந்து வெளிநா வெளிநாட்டு பொருளான அந்த மாதிரி க்ளோஸ்அப்பு பேஸ்ட்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் பட் வெளிநாட்டில் எல்லாமே வந்து வேப்பங்குச்சி ஒரு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது நான் கேள்விப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, நான் படித்த விஷயமும் ஓகே. அதே மாதிரி நீங்களும் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்களும் படித்து பாருங்கள், உங்களுக்கும் அது ஏன் அதோட நல்குணங்களை வந்து தெரிஞ்சுக்கங்க. வேப்பங்குச்சி மாதிரி வேப்பங்குச்சி, கருவேலங்குச்சி இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அது தெரியாமல் வந்து அந்த காலத்தில் வந்து யாருமே யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா அதோட அர்த்தங்கள், அதில் என்ன குணங்கள் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம அதெல்லாம் வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறது இல்லை. இன்றைக்கி நடைமுறைக்கு நான் சொல்கிறது என்ன, இது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமாகும்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அதில் வே பா வேப்பங்குச்சியை யூஸ் பண்ணால் அதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்மக்கிட்ட இருந்து போன பழைய கால விஷயங்கள் தான் வெளிநாட்டில் இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம கலாச்சாரம் அவங்க பயன்படுத்திருக்காங்க, ஆனால் நாம் அவங்க கலாச்சாரத்துக்கு மாறிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அடுத்தபடியாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், பனங்கிழங்குல வந்து பனை பனை மரத்தை விதைக்க போட்டு அந்த பனை மரத்தில் பனங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. பனங்கிழங்கு அதாவது ஃபஸ்ட்டு அது பெரிய லெவலில் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பனங்கிழங்கு வரும். அந்த கிழங்கு வந்து இப்போ ஒரு ஹோட்டலில் சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. எப்படி சேல்ஸ் பண்ண வெளிநாட்டில் எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா, அதாவது வந்து டி ஜிஎஸ்டி வச்சு யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அது ஸ்டை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நட்சத்திர ஹோட்டலில் எல்லாம் இருக்குல்ல, அந்த நட்சத்திர ஹோட்டல்லாம் வந்து பனங்கிழங்கு அவிச்சு வச்சு ஆயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு போட்டு விற்கிறாங்க. ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, ஓகேங்களா? அந்த மாதிரி போயிட்டுருக்குது. நீ நீங்கள்லாம் வந்து நம்ப மாட்டீங்க ஏன்னா சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நமக்கு கிடைக்கிற இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை நாம் விட்டுட்டு கார்ப்பரேட் கம்பெனியில் சொல்கிறத, கார்ப்பரேட் விளம்பரங்களை பார்த்து அப்படி தான் நம்ம மாறி போயிட்டு இருக்கிறோமே தவிர வந்து நாம் நமக்காக எதுவுமே பண்ணுறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்கு கிடைக்கிற இயற்கையான பொருளை நம்ம நாட்டில் கிடைக்கிற த இருக்கிற பொருளை நம்ம யூஸ் பண்ணாமல் வெளிநாட்டு பானங்களை தான் யூஸ் பண்ணுறோம். அங்கே இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற இளநீரோ இது மாதிரிலாம் எதுவுமே நம்ம பயன்படுத்துறதே இல்லை, ஓகேங்களா? ஆனால் அமெரிக்காவில் வந்து எல்லா விஷயங்களும் வந்து நம்ம நாட்டோட கலாச்சாரத்தை தான் அவனுங்க வந்து வியாபாரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இங்கேருந்து கொள்முதல் பண்ணுறதை தான் அங்கே வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க, ஓகேங்களா? அதை நம்ம நாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன், ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து நியூ ஜெர்சியில் ஒரு ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூ ஜெர்சியில் ஒரு ஷாப்பிங் சென்டரில் விற்பனைக்கு வச்சுருக்காங்க. எதை? எரும சாணி, ஓகேங்களா? எரும சாணி இது வந்து நம்ம நம்ம ஊர் பக்கத்துலலாம் பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் நம்ம சின்ன வயசுலாம் பார்த்துருப்பீங்க, செவுத்துவத்தில் அந்த எருமை சாணியை தட்டி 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 வச்சுருப்பாங்க. எருமை சாணி தட்டி தட்டி வச்சுட்டு அது ஒரு அப்போ ஒரு வியாபாரமாக அது கிடையாது. இப்போ அது வியாபாரமாகவும் இருக்குது. இருந்தாலும் அந்த காலத்து இப்பயும் பண்ணுறாங்க சில இடத்துல. ஆனால் சில பேர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் பழைய காலத்தில் உங்கள் தாத்தா பாட்டிலாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, எருமை சாணி தட்டி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிருப்பாங்க. ஆனால் இப்போ அதே நியூ ஜெர்சியில் யூஸ் பண்ணிருக்காங்க. எப்படின்னா சமன் நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, ட்விட்டரில் எடுத்து போட்டுருக்காரு. ஒரு அதாவது மாட்டு சாணம் வரட்டி வந்து ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொம்பது டாலருக்கு இப்போ வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதான். இந்திய ரூபாய் மதிப்பு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபா ஆகுது ஆகுது ஓகேங்களா? இரநூத்தி பதினாலு ரூபா ஆகுது அந்த மாட்டு சாணத்தோட இது. ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம இடத்துல நம்ம கிடைக்கிறத யூஸ் பண்ணாமல் அவங்க நம்ம கல்ச்சரை தான் அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இன்னும் ஒரு பெரிய விஷயம், அந்த அப்டேட் பார்த்து நீங்கள் நினச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். அதாவது நம்ம கோல்கேட் பேஸ்ட் நம்ம நல்லா யூஸ் பண்ணிருப்போம், ஓகேங்களா? கோல்கேட் பேஸ்கெட்டில் நிறையா உப்பு இருக்குது, சால்ட்டு அது இதுன்னு நிறைய ஃப்ளேவர்லாம் வந்துருக்குது, ஓகேங்களா? ஏன்னா இப்போ புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க.
கார்கோல் க்ளீன் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறான். அதாவது கார்கோல் க்ளீன்னா என்ன, அது கறி. அந்த காலத்தில் கறி உப்பு போட்டு பல் விளக்கிறதெல்லாம் இருக்குது, செங்கல் போட்டு விளக்கிறதெல்லாம் இருக்குது, ஓகேங்களா. அந்த மாதிரி விளக்குறதா இப்போ அவன் புதுசாக கடைசியாக அவன் ஐடியா கண்டுபிடிச்சி நம்மக்கிட்ட தெரிஞ்ச விஷயங்களே தான் அவங்களும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது வந்து பேஸ்ட்டில் வர்றது எல்லாமே நாம் இப்போ ஆல்ரெடி பழைய காலத்தில் யூஸ் பண்ணதே தான், ஓகேங்களா. சால்ட்டு இது மாதிரி யூஸ் பண்ணா வச்சுக்கோங்க, அது கருவேலங்குச்சியில் அன்றைக்கி விளக்கணும்னா அந்த உப்பு துவைக்க மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அவன் சால்ட்டுன்னு சொல்லி ஒன்று அவன் கண்டுபிடிச்சான். அதே மாதிரி இப்போ கோல்கேட்காரன் என்ன பண்ணிருக்கான், கார்கோல் க்ளீன் சொல்லிட்டு புதுசாக வந்து ஆரம்பிச்சுக்கிறான். ஆனால் பட் நம்ம கண்டுபிடிச்சது என்னமோ ஓகே தான், பட் ஆனால் தேய்க்கிறது பல்லுக்கு தான் தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், வேப்பிலை கொத்து, அதாவது வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, வேப்பிலை மரத்தோட கொத்து இருக்குது பார்த்தீங்கன்னா, அது அமெரிக்காவில் நான் அறுபத்தெட்டு ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே யாராச்சும் அது மாதிரி யூஸ் பண்ணுறோமா? நமக்கு இயற்கையாக கிடைக்கிற அந்த வேப்ப மரத்தை நம்ம வந்து எதுக்குமே யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அதெல்லாம் யூஸ் வேப்ப மரம் அந்த சின்ன வயசில் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா எந்த ஒரு விஷக்கடி ஏதாவது கண்டா வடிச்சா கூட அந்த விஷம் வந்து அது ஏறாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வேப்பங்குளத்தில் இருக்கிற அந்த கசப்பு தன்மை நம்ம நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக தினம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல அந்த பச்சை அந்த கசப்பு தன்மை ஏற்படும். எந்த ஒரு விஷ கடியான பூச்சிகள் க கடிச்சாலும் நமக்கு அந்த மாதிரி ஏறாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அதெல்லாம் மறந்துட்டு அந்நிய நாட்டு முகத்தில் வந்து இருக்கிறோமே தவிர கூல் ட்ரிங்க்ஸ் இப்படின்னு தான் போயிட்டுருக்கிறோம். அதே மாதிரி நம்ம இன்னொரு விஷயம், நம்ம ஊரில் சப்பாத்தி கல்லுன்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதாவது வேலி ஓரம் இருக்கும். அதாவது வந்து வில்லேஜ் சைடில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடில் நிறைய இடத்துல சப்பாத்தி கல் முள்ளு முள்ளாக குத்திட்டு இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். அது நிறைய இடத்துல இப்போல்லாம் வந்து நிறைய கேம்ஸில் கூட அந்த சப்பாத்தி கல்லில் அடிக்கிற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர்ஸ்லாம் வருது, அதை நீங்கள் பார்க்காதீங்க, அதில் கூட பார்க்கலாம், ஓகேங்களா. அப்படி அந்த சப்பாத்தி கல்லி வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எதுவுமே யாருமே கண்டுக்காமல் வேலி வர சும்மா அதை கிடக்கும். ஆனால் ஓகேங்க, அது நாகத்தக்காளின்னு கூட சொல்லுவாங்க, அது சும்மா கிடக்கும். ஆனால் வந்து வெளிநாட்டில் அது விற்பனை பண்ணுறாங்க, ஓகேங்களா. அதுவும் கத்தாரில் வந்து ஒம்பது புள்ளி தொண்ணூத்தஞ்சு ரியால், ஓகேங்களா, இந்திய மதிப்பில் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு அது வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா. அதாவது சுற்றிட்டு இருக்கிறாங்க, கார்பரேட் ஒரு கார்பரேட் மயமாக ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா. அது அதுக்காக மருத்துவ குணம் என்ன, அதாவது நம்மக்கிட்ட அந்த மருத்துவ குணம் நமக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் பழைய காலத்தில் பழைய பெரிய பெரியவங்க நம்மக்கிட்ட சொல்லி வச்ச மருத்துவ குணத்தெல்லாம் நம்மளை மறக்க வச்சு நம்ம எல்லாம் மறந்துக்கிட்டே வந்துக்கிறோம். நமக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நம்ம மறந்துட்டு இருக்கிறோம். அடுத்து கார்பரேட் கம்பெனியோட வெளிநாட்டு முகத்தில் நம்ம போயிட்டு இருக்கிறனால அந்த கல்ச்சருக்கு நம்ம மாறிட்டு இருக்கிறனால இதெல்லாம் மறந்துடுறோம். மறந்ததுனால அவங்க இன்னமும் அதை எடுத்து யூஸ் பண்ணி பழகிட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ இப்படி போயிட்டு இருக்கிற இந்த காலத்தில் நாம் தான் நம்மளுடைய இதை நம்மளோட பழமையான நம்ம பழமையான வரலாறுகளை தெரிஞ்சுட்டு பழமையான நம்ம த தாவரங்களோட இருக்கிற இருக்கிற நம்மளுடைய பொருட்களோட செய்து நம்மளுடைய பழமையான மூலிகைகள்லாம் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மூணே மூணு முந்திரி தாங்க, மூணு மூணே மூணு முந்திரி பழம் துபாயில் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. பட் நமக்கு இது நமக்கு இங்கே கம்மியாக தான் கிடைக்குது இந்தியாவில். பட் அதை நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. முந்திரியோட அருமை என்ன, ஒவ்வொரு பழ வகைகளுக்கும் என்ன, ஒவ்வொரு பழ வகைகளுக்கும் ஒரு அருமை ஒரு தன்மைகள் இருக்குது. அந்த தன்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அடிக்கடி டாக்டர்கிட்ட போகணும் அவசியமே இல்லை, ஓகேங்களா. மதிய மருத்துவத்தை போகணும் அவசியம் இல்லை, ஓகேங்களா. அதுதான் சித்த மருத்துவத்துன்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் வந்து நிறைய மூலிகை பொருட்களை கொண்டு வந்து தான் சித்த மருத்துவம், ஓகேங்களா.
அது மாதிரி நம்ம தேவையான விஷயங்களை சாப்பிட்டு தேவையில்லாத அந்நிய நாட்டு முகத்தை அந்நிய முகத்துக்கு நம்ம இறங்கி தேவையில்லாத பொருளை சாப்பிட்டு சாப்பிட்டு அடிக்கடி நம்ம டாக்டர்கிட்டையும் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாமே வந்து டாக்டர்கிட்ட போகிறதாவே அமையுது. நம்ம என்ன தான் அதாவது நம்ம நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நல்ல சத்துணவு உணவாக இருந்து இருந்துச்சுன்னா நம்ம எங்கேயுமே போகணும்னு அவசியம் இல்லை. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரலும் நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நான் படித்த வரலும் நான் தெரிஞ்ச வரலும் நான் படித்தது வரலும் தெரிஞ்சு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது Tamil நண்பன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay, thank you.